அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
அனைவருக்கும் நமஸ்காரங்கள், ஆசீர்வாதம். தான தர்மங்கள், இதை பற்றி பேசலாமா? தானம் தர்மங்கள் அப்படின்னா எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்கலாம், எல்லாருக்கும் வாங்கலாம், இல்லாதப்பட்டவா வாங்கலாம், இருக்கிறவாளும் அவளை கூப்பிட்டு மரியாதை பண்ணி இது ஒரு சம்பிரதாயமாக வச்சுட்டுருக்கா. அவளுக்கும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கா தான தர்மங்கள். இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, தர்ம சங்கடமாக இருக்குது இந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு. இந்த விஷயம் பேசலாமா வேண்டாமான்னு ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சொல்கிறதுக்கு நான் தர்ம சங்கடத்தோடு தான் சொல்கிறேன். தர்ம சங்கடமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ கோவிலில் இந்த நவராத்திரி சமயம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சில விசேஷங்கள் நாளில் அந்த சுமங்கலிகளுக்காகவே சில பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு, பழம், புஷ்பங்கள், வளையல், குங்கும சிமிழ், அவளால் முடிஞ்ச ரவிக்க விட்டு புடவையோ ஏதாவது அது கொடுக்குறா, தானம் பண்ணுறா. சுமங்கலிக்காக அவள் பிரார்த்தனை பண்ணிட்டு, நான் சொல்கிறேன், நல்லா விஷயத்தை புரிஞ்சுங்கோ. அவளுடைய பிரார்த்தனை சுமங்கலிக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையோடு அவள் கொடுக்குறா. என்ன ஒரு காரியம் ஜெயமாயிருக்கும், இல்லை ஆற்றுல ஏதாவது கல்யாணம் ஆகணும், ஏதோ ஒரு விஷயத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு சுமங்கலிக்கு மட்டும் இதை நான் தானமாக பண்ணுறேன்னு அவள் வேண்டின்னு இருப்பாள். நல்லா புரிஞ்சுங்க. இது என்ன ஆகிறது அப்படின்னு கேட்டால், கோவிலில் பொது இடங்களில் கொடுக்குறா. அப்போ அவள் சுமங்கலின்னு நினைக்கின்ற எல்லாருக்குமே இந்த திரவியங்களை கொடுத்துட்டு வராள். அதில் உள்ளூரில் இருக்கிறவா எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு தெரியுது யார் சுமங்கலி யார் சுமங்கலி இல்லை, வீணா பண்ணும், அதாவது அமங்கலி அமங்கலமாக உள்ளவா, அது அந்த விஷயத்தை பேச. அவளும் என்ன பண்ணுறா, சுமங்கலி மாதிரி தான் இருக்கா. இப்போ தான் எல்லாமே மாறிப்போச்சு, நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறது, அதை வேண்டாம், அந்த விஷயம் வேண்டாம், அது சொந்த அபிப்பிராயங்கள். ஆனால் அது மாதிரி இந்த சுமங்கலி மாதிரி இருக்கிறவாளும் வந்து இந்த திரவியங்களை வாங்கிக்கிறா. அதாவது வெத்தலை பாக்கு, பழம், புஷ்பம், வளையல் ரவிக்க விட்டு வாங்கிக்கிறா. இது வாங்கினா என்ன தப்புன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதை புரிஞ்சுங்கோ, அவள் பிரார்த்தனையை நம்ம கெடுக்கிற மாதிரி ஆகுது. ஒரு நல்ல குடும்பம் அவள் வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனைக்காக சுமங்கலிக்கு மட்டும் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த கோவிலில் வந்து சுமங்கலியாக பார்த்து இந்த தானங்களில் கொடுக்குறா, மரியாதை செலுத்துகிறா. அதில் போய் இவ வந்து வாங்கிக்கிறது நியாயமா? அது இந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரியுது, இவா அப்படிப்பட்டவா, இவாளும் போய் வாங்கிக்கிறாளே. அதெல்லாம் பார்க்கும்போது தர்ம சங்கடமாக இருக்குது. இந்த தர்மத்தை எடுத்து சொல்கிறதா சொல்லாமல் இருக்கிறதா இது புரியவே மாட்டேங்குது. ரொம்ப தோஷமாக இருக்கும். சொன்னாலும் தோஷம், சொன்னாலும் அவள் மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இடங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக பழக வேண்டியிருக்கு. சொல்ல முடியல, தர்மத்தை பேச முடியல. ஆனால் கோவிலில் இது மாதிரி கொடுக்கறத அவளுக்கு வாங்கிறதுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், அது வேற. கோவிலில் நிறைய பேருக்கு வஸ்திரம் தானங்கள் பண்ணுறா, என்னென்னமோ தானம் பண்ணுறா. அவள் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறா. புருஷா பொம்னாட்டி அதில் யார் வேணாலும் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லாருமே வாங்கிக்கலாம். நான் உட்பட போய் வாங்கிப்பேன். வேஷ்டி கொடுத்தா நானும் போய் வாங்கிப்பேன், என்னை தேடி கொடுத்தா வாங்கி கொடுப்பேன். ஆனால் அது தோஷமே கிடையாது. அது எல்லாருமே வாங்கிக்கலாம், எல்லாருமே வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. கோவிலில் தானம் கொடுக்கறத வேண்டான்னு சொல்லக்கூடாது. பிரசாதமாக நினச்சிட்டு வசதி உள்ளவா வசதி இல்லாதவா யார் என்ன கொடுத்தாலும் பிரியமாக கொடுக்கறத வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது, பிரசாதம். ஆனால் இது அப்படி இல்லை. இது ஒரு பிரார்த்தனை, இது ஒரு வேண்டுதல்.
அந்த வேண்டுதல்கள் கொடுக்கும்போது இவாளே மனசு புரிஞ்சுண்டு அதை வாங்கிக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோன்றுறது. இன்னொரு விஷயம், கொடுக்குறவா கேட்கலாம், இது எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஆமாம், தெரியாது, உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு பிரார்த்தனை சுமங்கலிக்கே கொடுக்கணும், அந்த ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணலாமே, உங்களுக்கு தெரிஞ்சவா அக்கம் பக்கத்தில் உள்ளவால ஆற்றுலையே வச்சு கொடுத்துக்கலாம். இல்லை கோவிலில் தான் கொடுக்கணும்னு ஒரு இருந்தானே அக்கம் பக்கத்தில் உள்ளவாளை கேட்டு அவாளை 4 பேர் ஐக்கியன்னு சொல்லி கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவாளையே ஐக்கியனை வந்து அது மாதிரி கொடுத்துட்டானாக்க இந்த பிரார்த்தனைகளில் பங்கம் ஏற்படாது அப்படின்னு என்னோடய அபிப்பிராயம். இந்த வீடியோ மூலமாக நான் யார் மனசையும் புண்படணுங்கிறதுக்காக பேசலை, அவள் மனசை வேதனைப்படுத்தணுங்கிறதுக்காக பேசலை. அவள் அவளுடைய விதின்னு சொல்லலாம். அதை நான் சொல்ல முடியல, அதை நான் தலையிடலை. காலங்கள் மாறின்னு இருக்கு, எப்படி எப்படியோ போயிட்டா, அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் சுமங்கலிகளாக கொடுக்கிற வேண்டிய பொருளை சுமங்கலிகள் மட்டும்தான் வாங்கணும்னு அவள் நினச்சின்னு கொடுக்குறா. அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கலாமே. வாழ்க நலமுடன். தீர்க்க சுமங்கலி பவா.